வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமலர் நாளிதழில் வெளியான ஆன்மீக மலர் அப்படின்ற புத்தகத்துலேருந்து ஒரு சில வார்த்தைகள் ஸ்ரீ அன்னை சொன்னது. அமைதியாக இரு, இதுவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. கடவுளுக்கு தொண்டு செய், இதைவிட சிறந்த அனுபவம் வேறில்லை. கடவுள் யாரையும் தண்டிக்க மாட்டார், அவர் அன்பே உருவானவர். கடவுள் உன்னிடம் எதிர்பார்ப்பது உழைப்பு ஒன்றே. ஒரு முயற்சியில் எவ்வளவு கடினம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெற்றி வரும். முயற்சிக்குரிய பலன் ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். மனித பிறவி என்பது மதிப்பிட முடியாதது. அதை சரியாக பயன்படுத்து. ஒருபோதும் உணர்ச்சி வசப்படாதே. மீறினால் முடிவு எடுக்க முடியாது. பேச்சை விட செயலுக்கு முன்னுரிமை கொடு. கோபம் முட்டாள்தனத்தின் அறிகுறி. பிறர் உன்னை எப்படி நடத்தினாலும் கோபப்படாதே. பிறருக்கு புத்திமதி கூறும் முன்பு அத்தகுதி உனக்கு உள்ளதா என கவனி. ஒழுக்கம் என்பது வளர்ச்சிக்கான வழிமுறை. நேர்மறையாக வாழ்ந்தால் பெரிய பரிசு ஒன்று கிடைக்கும். உற்சாகமுடன் வேலை செய், களைப்பு தோன்றாது. நேர்மையை விட சிறந்த பாதுகாப்பு வேறில்லை. நன்றி.